வாழ்க்கையில் ஆனந்தத்தை பெற விரும்பும் எல்லா ஆண்களுக்கும், தன்னுடைய மனைவியை சந்தோஷமாக வைக்க விரும்புபவர்களுக்கும், தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புகிறவர்களுக்கும், இவர்களுக்காக என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இது உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் உற்சாகத்தின் அனுபவத்தை தரும். வாழ்க்கையின் ஆனந்தத்தை பெற விரும்பும் ஆண்களுக்கு, தன்னுடைய மனைவியுடன் நல்ல உறவை ஏற்படுத்த விரும்புகிறவர்களுக்கு, தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புகிறவர்களுக்கு என்கிட்ட இருக்கும் தீர்வால் உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் மனைவியுடன் உறவிலிருப்பதில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால், வயதின் காரணமாக நீங்கள் பலவீனமாக இருந்தால், உற்சாகமின்மை, விந்தணு அல்லது சக்தி தொடர்பான பிரச்சனையே உணர்ந்தால், உங்களுக்கு உதவுவதற்காக தான் நான் இருக்கேன். ஒருமுறை ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் உணரும் அத்தனை பிரச்சனைகளையும், அதாவது பலவீனம் அல்லது பாலியல் சக்தி குறைபாடு போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெறுங்கள். பல இடங்களிலே நீங்கள் ஆலோசனை பெற்று களைப்படைந்துட்டீங்களா? அப்ப ஒருமுறை எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை நம்புங்கள். உங்கள் வீணான வாழ்க்கையை வண்ணமயமாக்குவோம். எங்களிடம் இருக்கும் மருந்துகள் நூறு பெர்சன்ட் ஆயுர்வேதமாகும் மற்றும் இயற்கையின் அற்புத குணங்களால் உருவானவை. இந்த விலைமதிப்பற்ற மூலிகைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து உங்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கேப்சூலின் பெயர் Liv Mustang capsule, Liv Mustang capsule. இதில் அஸ்வகந்தா, சதா, விதாரிகந்த், ஜாதிக்காய் மற்றும் சிறப்பு வாய்ந்த முலோண்டோ இருக்கு. இது உங்களுக்கு இடி, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் மற்றும் பிஇ, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் உடன் கூடவே மற்ற பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட உதவுது. நான் முழு நம்பிக்கையுடன் சொல்றேன், முலோண்டோ ஒரு அற்புதமான குணம் கொண்டது. இது ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பயன்படுத்தப்படுது. அங்கேயுள்ள ஆண்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களா இருக்காங்க. ஏன்னா அவங்க இதன் குணத்தை தவறாம சாப்பிடுறாங்க. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சுகமா இருக்கு. நீங்களும் லிவ் முஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்தி அதே சக்தியை பெறுங்கள். லிவ் முஸ்டாங் கேப்சூல் உங்கள் உற்சாகத்தையும் சக்தியையும் இரு மடங்காக ஆக்குகிறது. சில நாட்களிலேயே நீங்கள் இதன் சக்தியை பார்க்க முடியும். இனியும் தாமதிக்காதீங்க. ஸ்கிரீனில் தரப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து பாலியல் பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுங்கள். இதுவரைக்கும் ஆசை நிறைவேறாத ஆண்கள் எங்களைத் தொடர்பு கொண்டு பாதுகாப்பு மற்றும் ரகசியமாக உதவியைப் பெறலாம். நாங்க உங்கள் பற்றிய விஷயங்களை ரகசியமாக வைப்போம். எனவே இன்றே இந்த எண்ணில் கால் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க. முழுமையாக நிவாரணம் பெறுங்கள்.